நெல்லிக்காயை வச்சு இது வரைக்கும் ஒரு முறை கூட இப்படி செஞ்சுருக்க மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த நெல்லிக்காயை நம்ம ஃபஸ்ட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். அதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா நெல்லிக்காய் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கழுவிக்கலாம். இந்த சால்ட் வாட்டரில் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த நெல்லிக்காய் ஊறட்டும். எதுக்காக நாம் இப்படி ஊற விடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே இந்த சால்ட் வாட்டர் வெளியேற்றிடும். சுத்தமாக நாம் கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். சால்ட் வாட்டரில் இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் வடிச்சிட்டு மறுபடியும் நார்மல் வாட்டருக்கு மாற்றி ஒரு அலசு அலசிட்டு மறுபடியும் ரெண்டாவது முறையும் நான் வடிச்சிட்டேங்க. இதில் சுத்தமாக ஈரம் இல்லாமல் டிஷ்யூ பேப்பர் இல்லைனா காட்டன் துணி வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயை நம்ம ஆவியில் தாங்க வேக வைக்க போகிறோம். அதுக்காக நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி இப்போ நல்லா சூடாகிட்டு இருக்குது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உள்ளே இட்லி தட்டு வச்சுக்கலாம். நாம் சுத்தம் பண்ண நெல்லிக்காயை இந்த குழிகளில் நம்ம அடுக்கிக்கலாம். நாம் சுத்தம் பண்ண நெல்லிக்காய் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் அடுக்கிட்டேங்க. இப்போ நாம் மூடி போட்டு விட்டுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நெல்லிக்காயை அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். லைட்டாக வெடித்து வந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நெல்லிக்காய் எல்லாமே பாருங்கள் வெடிப்பு விட்டா மாதிரியே வெந்திருக்குது. அதனால நான் ஃபோர்க் ஸ்பூனை வச்சு இதை நான் குத்தி விடலை. சப்போஸ் நெல்லிக்காயில் வெடிப்பே இல்லை, ரொம்ப அழுத்தமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபோர்க் ஸ்பூனை வச்சு எவ்வளவு குத்தி ஓட்டை போட்டுக்க முடியுமோ குத்தி குத்தி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வெடிச்சிருக்கிறதுனால நான் எதுவுமே ஃபோர்க் ஸ்பூனை வச்சு குத்தலை. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நாம் ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்திருந்தோங்க. அதனால் ஒரு கிலோ அளவுக்கு பெரிய கல்கண்டு எடுத்துக்கோங்க. பெரிய கல்கண்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை பயன்படுத்துறது நம்மளோட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சப்போஸ் உங்களுக்கு பெரிய கல்கண்டு பயன்படுத்துறது பிடிக்கலன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் கூட பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு கிலோ கல்கண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்த்தாலும் ஈக்குவல் ரேஷோவில் சேர்த்துக்கோங்க. இந்த கல்கண்டை நம்ம ஃபஸ்ட்டு உடச்சி எடுத்துக்கலாம். கல்கண்டை சின்ன சின்ன துண்டுகளாக நான் இடிச்சிட்டேங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. அதனால் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸில் வச்சுட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு ரெண்டு மூணு பேட்சாக அரைக்க போகிறேன். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி விட்டுக்கிறேன். நாம் அரைக்காமல் செஞ்சோம்னா சீக்கிரமாக கரையாது. அரைச்சிட்டு செய்யும் பொழுது சீக்கிரமாக கரையும். அதுக்காக தான் அரைக்கிறோம். நாம் எடுத்த கல்கண்டில் பாதி எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேங்க. இதை பல்ஸில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம ஆன் பண்ணி ஆஃப் பண்ணால் போதுங்க. நல்லா பொடிச்ச கல்கண்டாக நமக்கு கிடைக்கும். இந்த பெரிய கல்கண்டு தான் நம்ம பயன்படுத்தணும். அதுக்காக டைமண்ட் கல்கண்டை வாங்கி பயன்படுத்தாதீங்க.
கல்கண்டு நான் அரைச்சிட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு அரைப்பட்டால் போதும். இதை நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம அடிகனமான பாத்திரம் பயன்படுத்தணுங்க. நான் குக்கர் பாத்திரம் தான் பயன்படுத்துகிறேன். அரைச்ச இந்த கல்கண்டை நம்ம இதில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்சையும் நான் அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். நாம் எடுத்த ஒரு கிலோ கல்கண்டுமே அரைச்சாச்சுங்க. அரைச்சிட்டு நான் குக்கர் பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அளவாக தான் சேர்க்கணும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த கல்கண்டு கரையிறதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். அது நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம ஸ்பூனை வச்சு ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டவ்வில் வைக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நம்ம கல்கண்டு பவுடர்லாம் பாருங்கள் நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நாம் கல்கண்டு கரைச்ச அந்த பாத்திரத்தை வச்சுருக்குறோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த கல்கண்டு கரையிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். நாம் சேர்த்த கல்கண்டு பாருங்கள் இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்படி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அந்த கல்கண்டு பவுடர் தெரியல, அப்படியே கரைஞ்ச அந்த தண்ணி தான் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு இருக்கும் பொழுது நாம் வேக வச்ச நெல்லிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். நாம் வேக வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையுமே நாம் சேர்த்துட்டோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுடுங்க. இது ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு தேவைப்படுங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். இடையில அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை திறந்து கலரி விட்டுக்கோங்க. கால் மணி நேரம், அதாவது பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்குது, ஹை ஃப்ளேம் மாற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டேன். நம்ம நெல்லிக்காயோட நிறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி வந்துட்டுருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. எதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலரணும்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நிறம் வரணும். இல்லைனா ஒரு சைடு டார்க்காக இருக்கும், ஒரு சைடு வந்து நெல்லிக்காயோட நிறம் லைட்டாக இருக்கும். அதுக்காக தான் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை நான் கலந்து விடணும்னு சொன்னேன். இப்போ மறுபடியும் நாம் மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இன்னும் நல்லா நிறம் மாறி வரணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கணுன்னு சொல்லியிருந்தேங்க. இப்போ முப்பது நிமிஷமே ஆயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்பொழுது சரியான கலர் வரலை. இப்போ தான் நமக்கு கரெக்டான கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். நாம் சேர்த்த நெல்லிக்காயெல்லாம் பாருங்கள் நல்லா நிறம் மாறி வரணும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. நல்லா சூடு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போடுங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக இல்லைனா ஓவர் நைட் இதை நம்ம ஊற விடணும். ஊற விட்டுட்டு சாப்பிட்டா தான் அருமையாக இருக்கும். நான் ஓவர் நைட்டு ஊற விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாம் ரெடி பண்ண நெல்லிக்காயை நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு நாள் முழுக்க நான் ஊற விட்டுட்டேங்க. கலர்லாம் நல்லா சூப்பராக மாறி இருக்குது. நெல்லிக்காயும் நல்லா ஊறி இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தயாராகிருக்கு. அப்படியே திருப்பி போட்டுட்டு அந்த ஜீராவை எடுத்து ஊற்றும் போது அந்த பாகு பாருங்கள் எவ்வளோ எப்படி தேன் மாதிரி இருக்குது. நாம் பெரிய கல்கண்டு தாங்க சேர்த்தோம். பெரிய கல்கண்டில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால் நான் பெரிய கல்கண்டு தான் சேர்த்தேன். ஒரிஜினல் தேன் நெல்லிக்காய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. அந்த ரெசிபியை நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். இது நாம் கல்கண்டு வச்சு செஞ்சுருக்கிற அருமையான தேன் நெல்லிக்காய். இந்த ஜீரா அப்படியே பார்க்கும் பொழுதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் எடுத்து ஊற்றுனா அப்படியே தேன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்தில் தான் நாம் இறக்கணும். எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி விட்டுட்டு எடுத்து சாப்பிட்லாங்க. அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கையில் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே உடைச்சோம்னா உடையுது. உள்ளெல்லாம் நல்லா ஜீரா ஊறி இருக்குது. இந்த மாதிரி தாங்க நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். சாப்பிட பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட ஒரு வருஷம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். வெளியே வச்சாலும் கெடாது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் உடைச்ச நெல்லிக்காயிலேருந்து ஒரு துண்டு எடுத்துக்கிறேன். அப்படியே அதுலேருந்து ஜீரா ஒழுவிட்டு இருக்குது. நெல்லிக்காயில் நல்லா இனிப்பு ஏறி இருக்குதுங்க. கூட அந்த நெல்லிக்காயோடைய அந்த புளிப்பு துவர்ப்பு அது கொஞ்சம் லேசாக நமக்கு தெரியும். மற்றபடி ஓவராலாக சொல்லும் பொழுது டேஸ்ட் அருமையாக இருக்குது. நார்மலாக தேன் நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா தேனை வச்சு தான் செய்வாங்க. அதுவும் ஒரிஜினல் தேன் கிடச்சதுன்னா நம்ம கண்டிப்பாக செய்யலாம். ஒரிஜினல் தேன் நெல்லிக்காய் உங்களுக்கு ரெசிபி வேணும்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நாம் பெரிய கல்கண்டை வச்சு செஞ்சுருக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெல்லிக்காய் சீசன் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி அதிகப்படியாக வாங்கிட்டு செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணலாம், வெளியவும் ஸ்டோர் பண்ணலாம். ஆனால் ஈரமாக இருக்கக்கூடிய கையோ ஸ்பூனோ நம்ம அதில் வைக்கக்கூடாது, வச்சா கெட்டு போயிடும். மற்றபடி ஓவராலாக சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம நெல்லிக்காயை குழந்தைங்களுக்கு பச்சையாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி ஒரு இனிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தினந்தோறும் ஒரு தேன் நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.